ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என கேட்க தோணுகிறதா? நிச்சயமாக இல்லை. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? இந்த சாயி உம்முடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவான். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உன்னையும் பாதுகாப்பான். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையும் ஆகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றி வருத்தப்படாதே. அமைதியாயிரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவது இல்லை. என் மீது விசுவாசம் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரம் ஆகாது. எனது ஆலய படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்ய போகிறாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. சாய்பாபா தனது சொந்த கதையை சொல்கிறார். ஒரு நாள் சாய்பாபா துவாரகாமாயில் அமர்ந்திருந்த போது அவரது மௌனத்தை உடைத்து ஒரு சம்பவத்தை விவரிக்க தொடங்கினார். ஒருமுறை நான் இங்கேயும் அங்கேயும் சுற்றி திரிந்த போது அவுரங்காபாத்திற்கு சென்றேன். அதன் மையத்தில் ஒரு பெரிய புளி மரத்துடன் ஒரு மசூதி இருந்தது. மசூதியில் ஒரு பக்கீர் வசித்து வந்தார். அவன் பெயர் மாதாபா. மசூதியில் தங்குவதற்கு அவரிடம் அனுமதி கேட்டேன். ஆரம்பத்தில் பக்கீர் என்னை அனுமதிக்கவில்லை. நான் அவரை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டேன். நீண்ட விவாதத்திற்கு பிறகு அவர் ஒப்புக்கொண்டார். அருகில் ஒரு வயதான பெண் வசித்து வந்தார். அந்த பெண் மாதாபாவுக்கு ஒரு ரொட்டி துண்டு கொடுப்பார். மாதாபா அந்த சிறிய ரொட்டியில் நாள் முழுவதும் வாழ்ந்து வந்தார். அவர் ஒருபோதும் கிராமத்தில் யாரிடமிருந்தும் உணவு கோரவில்லை. எனவே எங்கள் இருவருக்கும் போதுமான அளவு உணவை பெற கிராம மக்களிடமிருந்து பிச்சை எடுக்க செல்ல நான் அவரிடம் அனுமதி கேட்டேன். இந்த வழியில் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. அதன் பிறகு நான் மாதாபாவை விட்டு வெளியேற அனுமதி பெற்றேன். என் பிரிவினை பற்றிய சிந்தனையுடன் பக்கீர் கண்ணீருடன் இருந்தார். அந்த நேரத்தில் நான் இங்கேயும் அங்கேயும் சுற்றி திரியும் போது ஒரு நாள் மீண்டும் இங்கு வருவேன் என்று அந்த பக்கீரை ஆறுதல் படுத்தினேன்.
நான் ஒருபோதும் பொய்யை பேச மாட்டேன். என் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பக்கீரை சந்திக்க சென்றேன். அவர் என்னை மீண்டும் பார்த்ததில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவுரங்காபாத்தின் அந்த பக்கீர் சில வருடங்களுக்கு பிறகு ஷீரடிக்கு வந்தார். நான் அவரை சாவடியில் தங்க வைத்தேன். இந்த வழியில் சாய்பாபா தனது கதையை முடித்தார். நீ கடவுளை தேடி எங்கும் போக வேண்டாம். ஏழைகள், துன்பப்படுவோர் எல்லோருமே கடவுள்தான். அவர்களை ஏன் முதலில் பூஜை செய்யக்கூடாது? உடல் வலிமை உடையவன் வலிமை குறைந்தவன் மேல் செலுத்தும் ஆதிக்கத்தை குறைக்க வேண்டும். செல்வம் படைத்தவன் செல்வம் இல்லாதவன் மேல் செலுத்தும் ஆதிக்கத்தை தவிர்க்க வேண்டும். அறிவுடையவன் அறிவு குறைந்தவன் மேல் செலுத்தும் ஆதிக்கத்தை விட வேண்டும். முப்பது மூன்று கோடி புராண தெய்வங்களிடத்தும் இதர தெய்வங்களிடத்தும் நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் ஒருவனிடத்தில் தன்னம்பிக்கை இல்லாவிட்டால் அவனுக்கு கதி மோட்சம் இல்லை. நம்பிக்கை, நம்பிக்கை, நம்மிடத்தில் நம்பிக்கை, கடவுளிடத்தில் நம்பிக்கை, இதுவே மகிமை பெறுவதன் ரகசியமாகும். இவனை நம்பு அல்லது அவனை நம்பு என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், முதலில் உன்னிடத்திலேயே நீ நம்பிக்கை வை. அதுதான் வாழ்க்கைக்கு வழி. அடக்கப்படாமல் சரியான வழியில் செலுத்தப்படாத மனம் நம்மை மேலும் மேலும் என்றென்றைக்கும் கீழே இழுத்து சென்றுவிடும். ஆனால் அடக்கப்பட்டு சரியான வழியில் செல்கின்ற மனம் நம்மை என்றென்றைக்கும் காத்து ரட்சிக்கும், நம்மை விடுதலை பெற செய்யும். எப்போதும் விரிந்து மலர்ந்து கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கையாகும். சுருங்கி விடுவது மட்டும் கவனித்து கொண்டு சோம்பல் வாழ்க்கை வாழும் சுயநலக்காரனுக்கு நரகத்தில் கூட இடம் கிடையாது. எதிரிகளை அழிக்க ஒரே வழி அவர்களை நண்பர்களாக்குங்கள். யார் ஒருவன் தனக்குள் கௌரவமும் மரியாதையும் போய்விடுமோ என்று பயந்தபடி இருக்கிறானோ அத்தகையவன் அவமானத்தை தான் அடைகிறான். உதவி கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு. எங்கிருந்தாவது உதவி உன்னை வந்து சேரும். நம்பிக்கை இருந்தால் செயல் வெற்றி பெறும். சுயமாக முன்னேறிய மனிதன் என்று ஒன்று கிடையாது. எனக்கு அதிக உதவிகள் கிட்டின. நான் கண்டுகொண்டது என்னவெனில், நீ உழைக்க தயாராய் இருந்தால் பலர் உனக்கு உதவ தயாராய் இருக்கிறார்கள். ஒருவன் நன்மையிலிருந்து அறிவை பெறுவது போலவே தீமையிலிருந்தும் அறிவை பெறுகிறான். உண்மையாக எதையும் துறக்கலாம், ஆனால் எதன் பொருட்டும் உண்மையை துறக்கலாகாது. எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுதும் தவிர்க்க முடியாத தவறுகள் சில ஏற்படவே செய்யும்.
பிறருடைய உத்தரவுக்கு பயந்து பயந்து நடப்பவர்கள் நாளடைவில் சிந்திக்கும் சக்தியை இழந்து விடுகிறார்கள். உங்களுக்குள் இருப்பதை உங்கள் உழைப்பாலே வெளிக்கொணர முயலுங்கள். பிறரை பார்த்து நடிக்காதீர்கள். பிறரிடம் காணப்படும் நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து எவன் பிறருடைய கருத்துக்களை ஏற்க ஆயத்தமாக இருக்கிறானோ இறுதியில் அவனுடைய கருத்துக்கள் வெற்றி அடைகின்றன. கல்வி என்பது ஒருவனுடைய மூளையில் பல விஷயங்களை திணிப்பதன்று. அப்படி திணிக்கப்படும் அந்த விஷயங்கள் நன்றாக ஜீரணமாகி பயன்பட வேண்டும். ஆயிரம் முறை இடறி விழுவதன் மூலம்தான் நல்ல ஒழுக்கத்தை உறுதியாக நிலைநிறுத்த முடியும். ஒருவனுடைய உண்மை தன்மையை ஆராய வேண்டின் அவனது பெரும் செயல்களை பார்க்க வேண்டாம். அவன் தன் சாதாரண காரியங்களை எங்ஙனம் செய்கிறான் என்பதை கவனிக்க வேண்டும். நீ கடவுள் நம்பிக்கை உடையவனாக இருந்தாலும் சரி, அல்லது நாத்திகனாக இருந்தாலும் சரி, அல்லது யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய சுக துக்கங்களை மறந்து நீ வேலை செய்க. இது ஒன்றே இப்பொழுது நீ கற்றுக்கொள்ளக்கூடிய முதல் பாடமாகும். எல்லா பேய்களும் நம்முடைய மனத்திலேதான் இருக்கின்றன. மனம் கட்டுப்பட்டு அடங்கி இருந்தால் எந்த இடத்தில் நாம் இருந்தாலும் அது சொர்க்கமாக மாறிவிடும். இன்பங்களை அனுபவிக்கும் ஆசையை முற்றிலும் மனத்திலிருந்து நீக்காமல் ஆன்மீக வாழ்வில் எதையுமே அடைய முடியாது. இன்பங்கள் என்ற உன்னுடைய எல்லா ஆசைகளையும் சமுதாயத்தின் நன்மையை முன்னிட்டு எப்போது உன்னால் தியாகம் செய்ய முடிகிறதோ அப்போது நீ ஒரு மகானாகி விடுகிறாய். மனிதன் இயற்கையை எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறான். அதில் அவன் பல தவறுகளை செய்கிறான். அதனால் துன்பப்படுகிறான். வெற்றி பெறுவதற்கு நிறைந்த விடா முயற்சியும் பெரும் மன உறுதியையும் நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். மனிதன் தானே பணத்தை உண்டு பண்ணுகிறான். பணம் மனிதனை உண்டு பண்ணியதாக எங்கேயாவது எப்போதாவது நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? மனிதன் எந்த அளவுக்கு உயர்ந்தவன் ஆகிறானோ அந்த அளவுக்கு தக்கபடி அவன் கடுமையான சோதனைகளையும் கடந்து சென்றாக வேண்டும். நமது குழந்தை நிலையை எண்ணி இப்போது சிரிப்பது போல இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதைய நிலையை எண்ணி சிரிப்போம். நூல்களை கற்கலாம், சொற்பொழிவுகளை கேட்கலாம், பல மணி நேரம் தொடர்ந்து பேசலாம். ஆனாலும் அனுபவமே சரியான ஆசான். அதுவே உண்மையான கல்வி. நூல் நிலையம் ஒன்றில் இருக்கும் எல்லா நூல்களையும் ஒன்று விடாமல் படிக்கும் புத்திசாலியை விட ஐந்து நல்ல உயர்ந்த கருத்துக்களை அறிந்து கொண்டாலே போதும், நீயே மெத்த படித்தவனாக இருப்பாய். பூரணத்துவம் பெற்ற மனிதன் என்ன ஆகிறான்? அவன் எல்லையற்ற பேரானந்த பெருக்கில் திளைத்து வாழ்கிறான். பேரின்பம் பெறுவதற்கு எந்த பொருளை அடைய வேண்டுமோ அந்த ஆண்டவனை அடைந்து அவனுடன் பேரானந்தத்தில் திளைக்கிறான்.
எல்லா ஒழுக்கத்திற்கும் எல்லா ஆன்மீக உணர்வுக்கும் பிரம்மச்சரியமே ஆதாரம். வாழ்க்கையை இன்பம் அனுபவிக்கும் பூஞ்சோலையாக நினைத்து உருகி நிற்கும் காதலனின் மனநிலை நமக்கு தேவையே இல்லை. மாறாக வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் அஞ்சாமல் எதிர்த்து நிற்கும் வீரன் ஒருவனுடைய மனநிலையே நமக்கு இப்போது வேண்டும். கோழைகள் எப்போதும் வெற்றியடைய முடியாது. எத்தனையோ நூறு பெயர்களால் அழைக்கப்படுவது ஒரே கடவுள்தான். பெயர்கள் வேறு, ஆனால் இருப்பது ஒன்றுதான். அமைதியான மனமே உங்களின் மிக முக்கியமான மூலதனம். அதுவே எல்லா வெற்றிகளையும் கொண்டு வரும். துருபிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானது. உண்மைக்காக எதையும் தியாகம் செய்யலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை தியாகம் செய்யக்கூடாது. வழிபாடுகள் எந்த பெயரில் இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் ஒரே கடவுளுக்கு செய்யப்படுகின்றன என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஜெய் சாய்ராம்.